மேஷ ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். சந்திரன் ராசியிலே இருக்கிறது, அது ஒரு சுபகிரகம். வளர்பிறையிலே இருக்கும் தனிச்சந்திரன், தனித்த சந்திரன் சுபகிரகம். பாப கிரக சேர்க்கை இல்லாமல் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அது சுபகிரகம். இப்ப அந்த மாதிரி இப்ப சந்திரன் தனியா இருக்கு, வளர்பிறை, அதனால சுபகிரகமாக சந்திரன் ராசியை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இரண்டாம் இடமான ரிஷபத்திலே மற்றொரு சுபகிரகமான குரு வலுவாக அமர்ந்து கொண்டிருக்கிறது. பனிரெண்டாம் இடமான மீனத்தில் மற்றொரு சுபகிரகமான பரணி நட்சத்திரத்திற்கு அதிபதியான கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கிறது. இது ஒரு பெரிய யோகம். அது என்ன பண்ணலாம்னாலும் நினைச்சாலும் நீங்க பண்ணுவீங்க. நீங்க எதை நினைத்தாலும் செய்வீர்கள். நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டக்கூடிய ஒரு வல்லமை உங்களிடத்திலே இப்பொழுது அமைந்திருக்கும். அந்த யோகம், அந்த அதிர்ஷ்டம் இப்பொழுது உங்களிடம் இருக்கிறது. என்ன செய்யலாம் என்பதை திட்டமிட்டு அழகாக செய்யுங்கள். பெரியதா ஆசைப்படுங்க. ஆசைப்படுறதோ ஆசைப்படுறீங்க, பெருசா ஆசைப்படுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் ஆசைப்படாதீங்க. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பெயர், புகழ், செல்வாக்கு அற்புதமாக இருக்கும். கலைத்துறையினருக்கெல்லாம் அதிலே மிகப்பெரிய பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு ஏற்படும். சின்னத்திரை, பெரிய திரை போன்றவற்றிலே உள்ளவர்கள் இயல், இசை, நாடகம் போன்ற நுண்கலைகள், ஃபைன் ஆர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பர்ஃபார்மிங் பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே இப்ப வந்து ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. நீங்க ஏதாவது ஒரு சினிமாவோ இல்ல டிராமாவோ இல்ல கர்நாடக சங்கீதமோ அல்லது பேச்சோ, நீங்கள் ஒரு பேச்சாளராகவோ அல்லது பாடகராகவோ அல்லது இசை கலைஞராகவோ அல்லது இசை கருவிகளை இசைக்க தெரிந்தவர்களாகவோ அல்லது டெக்னிக்கலா ஏதாவது ஒரு சவுண்ட் இன்ஜினியரிங் அல்லது கேமரா, லைட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெக்னிக்கல் சைட்ல நீங்க இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நாளா ரெக்கக்னிஷனே கிடைக்கல, லைஃபே வந்து எப்படியாவது சினி ஃபீல்ட்ல ஏதாவது அச்சீவ் பண்ணுங்கிறதுக்காக நீங்க வந்து என்னென்னமோ உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாம் அந்த பல்ட்டி அடிச்சு பார்த்தாச்சு, ஒண்ணுமே சக்சஸ் ஆகலைன்னா இப்ப ஆகும், இப்ப ஆகும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நீங்களும் சாதித்து காட்டுவீர்கள். ஒரே ஒரு ஓவர் நைட்ல உங்களுக்கு ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கிடைச்சிடும். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் ஒண்ணு காத்து கொண்டு இருக்கிறது. எனவே மேஷ ராசியிலே உள்ள கலைத்துறையினரெல்லாம் இப்பொழுது தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் யோகம் ஏற்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகும் நல்ல நேரம் வந்துவிட்டது. திருமண வயதில் உள்ள ரிஷபம், திருமண வயதில் உள்ள ரிஷபம் ராசி எல்லாருக்கும் இப்ப கல்யாணம் டேட்டு கன்ஃபார்ம் ஆயிடும். வெகு விரைவிலேயே திருமணத்திற்கான தேதி அறிவிக்கப்படும். முகூர்த்த தேதி முடிவு செய்து விடுவார்கள். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சி, நிறைய பணம் வரும், எக்கச்சக்கமா பணம் வரும். வெகு சிறப்பான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. இரண்டு குடைவன் பதினோராம் இடத்திலே இருப்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். ராசி அதிபதி குருவால் பார்க்கப்படுகிறது, மகரத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறது. குருவின் பார்வை புதனிற்கு கிடைக்கிறது. எனவே ராசி அதிபதிக்கு குரு பார்வை கிடைப்பதால் இப்பொழுது யோகம். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். ஐந்து படைவன் பத்தாம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் பதவிகள் கிடைக்கும். வேலையில பெரிய பதவி, பெரிய பதவி, எதிர்பாராத பெரிய பதவி. இல்ல நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இன்னொரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஆஃபர் வரும், இங்க வாங்க உங்களுக்கு இன்னும் பெரிய போஸ்ட் தரேன், இப்ப நீங்க அங்க வாங்குற சம்பளத்தை போல டபுள் தரேன் வாங்கம்பாங்க, எகிரிடுங்க. அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும், ஜம்ப் பண்ணிடுங்க. இப்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, டகால் டகாலும் எகிரிட்டு போயிட்டே இருக்கலாம். மேல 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 பதவி உயர்வு கிடைச்சிட்டே இருக்கிற டைம், நல்ல டைம். நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க, கிளம்பிடுங்க இங்க இருக்கிற இடத்துல இருந்து. டைம் நல்லா இருக்கு இப்போ சேஞ்ச் பண்றது. வேலை மாற்றம் செய்து கொள்ள ஏற்ற நேரம். எனவே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடகராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ஏழாம் இடத்திலே சூரியன் புதன், எட்டாம் இடத்திலே சனி, ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் ராகு, பத்தாம் இடத்தில் சந்திரன், பதினோராம் இடத்தில் குரு, பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் என வரிசையாக கிரகங்கள் எல்லாம் அப்படியே அணிவகுத்து கியூல நிற்குது. அப்படியே எல்லாமே கிட்டத்தட்ட நல்ல இடம் தான். பன்னெண்டுல செவ்வாய் ஒன்னை தவிர பாக்கி எல்லாம் நல்லா இருக்கு. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். எட்டில் சனி கூட பெரிய கெடுதல் பண்ணாது. ஏன்னா எட்டு குடைவன் எட்டுல இருக்கான், என்ன பண்ணிடுவான்? அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தை தாண்டி போய் தானே ஆகணும் என்னைக்கா ஒரு நாள். அதனால அது ஒரு பெரிய கெடுதல்னு சொல்ல முடியாது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். கடகராசி அன்பர்கள் இப்பொழுது உற்சாகமாக காணப்படுவார்கள். வேலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்கள், சுய தொழில் செய்பவர்கள் அனைவருக்குமே அவரவர் தொழிலிலே கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் நன்றாக கிடைக்கும். அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி அளிக்கும். எல்லா வயதில் இருக்கக்கூடிய கடகராசினருக்கும் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எட்டாம் இடத்திலே சுக்கிரன் உச்சமடைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். தொழிலுக்காக உத்தியோகத்திற்காக வேற வேற ஊரில் கணவனும் மனைவியும் தனித்தனியே வாழ்ந்து கொண்டிருந்தால் இப்பொழுது ஒன்றாக இணைந்து விடுவார்கள். யாராவது ஒருத்தருக்கு வந்து டிரான்ஸ்பர் கிடைக்கும், இல்லை யாராவது ஒருத்தர் வேலையை விட்டுட்டு வந்துருவாங்க, இல்ல விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல ஒன்னா சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய நேரம் வந்து விட்டது. கணவன் மனைவி உறவு இப்பொழுது நன்றாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெற்று பிரிவு ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது மீண்டும் ஒன்றாக இணைவார்கள். மகிழ்ச்சியான இல்லறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருக்கிறது. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாதம் வரைக்கும் கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம். நாளைக்கு விடிகாலம்பரம் வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா இருக்கு. நாளைக்கு வந்து துலாத்துக்கு தான் சந்திராஷ்டமம். இன்று கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே கன்னி ராசி அன்பர்கள் பண விஷயத்திலே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரேனும் ஏதேனும் சொல்வார்கள், யாரோ சொன்னார் ஏதோ சொன்னார் என்பதற்காக நீங்கள் பணத்தை கொண்டு போய் போட்டு விடக்கூடாது. இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். நீங்க புத்திசாலியா இருந்தா என்ன பண்ணோம், போனை எடுத்து வச்சுட்டு பேசாம உட்காந்துருக்கணும். முட்டாளா இருந்தா என்ன பண்ணுவீங்க, அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணி என்ன ஆகுது பார்க்கலாமே அப்படின்னு கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை ஃபுல்லா அவன் எடுத்துருவான். அது எப்படித்தான் எடுக்கிறான்னு தெரியல.
இந்த மாதிரி மெசேஜ் வரும், கிளிக் the link அப்படின்னு வரும். நீங்க அந்த லிங்கை கிளிக்கே பண்ணக்கூடாது, அதை டெலீட் பண்ணிடுங்க. அந்த மெசேஜை டெலீட் பண்ணுங்க, இல்லை விட்டுருங்க, அதை அதை கேரே பண்ணாதீங்க. அது இந்த ஃப்ராடுலண்ட் மெசேஜ் எல்லாம் வந்து அதை இக்னோர் பண்ணணும். அதுதான் புத்தால்தனம். நிறைய சைபர் கிரைம் நடக்குது. ஒரு வயசான அம்மா, அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது, இந்த இந்த லிங்கை நீங்க இப்ப கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வரும் அப்படின்னு. உடனே அவங்க கிளிக் பண்ணியிருக்காங்க, பார்த்தா நூறு ரூபா வந்திருக்கு. ஐ, லிங்கை கிளிக் பண்ணா நூறு ரூபா வந்திருக்கு அப்படின்னு ஒரே சந்தோஷம் அந்த அம்மாக்கு, வயசான அம்மா பாவம். உடனே என்ன பண்ணிருக்காங்க, மறுநாள் ஃபோன் பண்ணி இந்த லிங்கை கிளிக் பண்ணா மறுபடியும் பணம் வரணும். மறுநாளும் கிளிக் பண்ணிருக்காங்க, மறுநாள் அதே மாதிரி நூறு ரூபா வந்திருக்கு. அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க பணம் வரும்னா கிளிக் பண்ணாங்க. இவங்க அக்கௌண்ட் அக்கௌண்ட்ல இருந்த எல்லா பணத்தையும் மொத்தமா எடுத்து போயிட்டான், காலி. அவன் யாரோ ஆளை வச்சு டார்கெட் பண்ணி இன்னார் அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, இன்னார் தான் இந்த ஃபோன் கால் வச்சிருக்காங்க, இந்த நம்பர் வச்சிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு பண்றானா இல்ல என்ன பண்றான், அதுக்கு என்ன ட்ரிக் யூஸ் பண்றான்னே தெரியல. ஆனா தகடு துக்கம், எங்க பாரு ஃப்ராடு, எங்க பாரு ஏமாறுறான். அதனால இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கு. கன்னிராசிக்காரர்களே, ஏதாவது இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃப்ராடு மெசேஜ் எல்லாம் வரும் உங்க போன்ல, அதெல்லாம் படிக்காதீங்க, இல்ல அதுக்கு பதில் சொல்லாதீங்க, அது ஆன்சர் பண்ணாதீங்க, ஒண்ணுமே பண்ணாதீங்க. அதுக்கு இந்த கிளிக்கை வந்து ப்ரெஸ் பண்ணு சொன்னா அதெல்லாம் ப்ரெஸ் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அதை ஓசியில வேணா பணம் கொடுப்பானா, எவ்வளவு கொடுப்பா, கொடுத்தா யார் கொடுப்பா, நான் உனக்கு அது தரேன் இது தரேன்லாம் சும்மாவானு புழுகுவாங்க. நீங்க அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. இன்றைய நாள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள், குறிப்பாக பண விஷயத்தில். துலா ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். பத்துக்குடையவன் ஏழாம் இடத்துல இருப்பதால் யோகம். ராசி அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் யோகம். ராசி அதிபதி வலுவாக உச்சம் பெற்றதோடு மட்டுமல்லாமல் பரிவர்த்தனையும் பெற்றிருக்கிறது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அது சுக்கிரனுடைய வீடான துலாமிலே பிறந்தவர்களுக்கு அதிக நன்மை செய்யும். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. உங்கள் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் உங்கள் உள்ளத்தை புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மனதிலே உள்ள கவலைகள் எல்லாம் காணாமல் போய்விடும், பறந்து போய்விடும். உற்சாகமாக காணப்படுவீர்கள் நீங்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கும். வியாபாரத்தை நன்றாக விரிவுபடுத்தலாம். உங்களுடைய வியாபாரம் பெரிய அளவிலே நடைபெறப் போகிறது. சின்ன வியாபாரம் இப்ப ரொம்ப பெருசாயிடும். வியாபாரத்தின் அளவு பெரிதாகும், வரவு அதிகமாகும். அளவு பெருசானா அதுக்கு தகுந்த வருமானமும் அதிகமா தானே வரணும், அதே மாதிரி வரும். ஆன்லைன் மூலமாக வியாபாரம் செய்ய துவங்குவீர்கள். கடை வச்சிருக்கிறவங்க இப்ப ஆன்லைன் பிசினஸ் ஆரம்பிப்பாங்க. ஆன்லைன்லயே நீங்க பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு பெரிய ஆர்கனைசேஷனோட இவங்களும் ஒரு மெம்பர் மாதிரி சேருவாங்க. அதுல என்ன ஆகும், வியாபாரம் வந்து பத்து மடங்கு இருபது மடங்கு ஜாஸ்தியா போகும். ஏதோ ஒரு தொழில்நுட்பம், அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்கள் வியாபாரத்தை பல மடங்கு அதிகமாக விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். எனவே இது ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு, ரெண்டு இடமாற்றம் பெற்றிருக்கிறது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது ஒரு பெரிய யோகம். ஏழாம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழு குடைய சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கிறது. இது ஒரு பெரிய யோகம். பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக நடைபெறும். மற்றவர்களுக்கெல்லாம் செயற்கரிய செயல்கள் உங்களுக்கு மிக சுலபமான காரியமாக இருக்கும். செயற்கரிய செய்வார் பெரியார், அந்திலார் சிறியார். பெரியார்னா யாருன்னா செயற்கரிய செயல்களை செய்பவர்கள் பெரியவர். வள்ளுவர் சொன்னார், வள்ளுவர் சொல்றார் பெரியார்.
செயற்கரிய செயல்களை செய்பவர் பெரியவர்கள், அவற்றை செய்ய இயலாதவர்கள் சிறியவர்கள். நீங்க இன்னைக்கு பெரியவர்களா இருப்பீங்க. செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் இருக்கும். உங்களுடைய திறமைகள் இப்பொழுது வெளிப்படும். உங்களுடைய திறமைகளுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், பாராட்டுதல் இப்பொழுது கிடைக்கும். மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். வியாபாரத்தை வெகு அற்புதமாக விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். எந்த துறையிலே நீங்கள் பணிபுரிந்தாலும் அதிலே முதலிடத்தை பிடிப்பதற்கு வாய்ப்பு இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நாள். தனுசு ராசிக்கு நன்மை செய்யும் விதத்திலே ஒரு சில கிரகங்கள் இருக்கின்றன, பெரும்பாலான கிரகங்கள் இல்லை. என்றால் சுக்கிரன் உச்சம் பெற்றது தனுசுக்கு நன்மை செய்யாது. குரு மறைவு பெற்றதும் தனுசுக்கு நன்மை செய்யாது. மூன்றாம் இடத்திலே சனி இருப்பதும் தனுசுக்கு நன்மை செய்யாது. எனவே பெரிய அளவிலே சிறப்பித்து சொல்லும் அளவிற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வியாபாரம் நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறது. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறது. தொழில் ஸ்தான அதிபதியை குரு பார்க்கிறது. எனவே தொழில் நன்றாக இருக்கும். தொழிலில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். மிகச் சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். மகர ராசிக்கு நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஒன்பது குடைய புதன் ராசியிலே இருக்கிறது, குருவால் பார்க்கப்படுகிறது என்பது ஒரு சிறப்பான யோகம். ராசியிலே அமர்ந்திருக்கும் புதன் அறிவை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். ஞானம் அப்படின்னா நாலெட்ஜ்னு அர்த்தம். தலைக்கு பின்னால லைட்டு சுத்துன்னு நினைக்காதீங்க. நாலெட்ஜ் அப்படின்னா ஞானம். ஞானம்ங்கிற வேர்டுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கு, இப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த நாலெட்ஜ் ஜாஸ்தி ஆகும், விருத்தி ஆகும். அதனால மாணவர்களுக்கு மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறும். வெகு சுலபமாக அனைத்தையும் படித்து புரிந்து கொள்வீர்கள். படித்தது புரிந்தது எல்லாம் நல்லா இருக்கும். அதனால அது நினைவிலே நிற்கும். தேர்விலே அமர்ந்து எழுதும் பொழுது அதை மறக்காமல் சரியாக எழுதுவீர்கள். என்ன எழுதுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு எழுதக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல தேர்ச்சி இப்பொழுது ஏற்படும். கல்வியிலே முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். கும்ப ராசிக்கு இப்பொழுது வைரம் வாங்கும் யோகம் இருக்கிறது. வைரம், வைர மூக்குத்தி, வைரத்தோடு, வைர மோதிரம், இந்த மாதிரி வைரத்தால் செய்யப்பட்ட ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதற்கு கும்பராசி பெண்களுக்கு இப்பொழுது வாய்ப்பு இருக்கிறது. கும்பராசி ஆண்கள் கூட வீட்டுல இருக்கிற பெண்களுக்காக வைரம் வாங்குவாங்க. சின்னதா ஒரு டைமண்ட் ஸ்டட் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முன்னெல்லாம் ப்ளூ ஜாக்கர் வைரம் வாங்க, அந்த காலத்துல எம்எஸ் எம்எஸ் வைரம் வாங்க, ப்ளூ ஜாக்கர் வைரம். இப்ப அதெல்லாம் வர்றதே இல்லையா மார்க்கெட்ல. இப்ப கேட்டா அப்படிலாம் எதுவுமே இல்லை சார் அப்படின்னா. இன்றைய தினம் கும்பராசிக்காரர்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவார்கள். வருமானம் அதிகமாக வரும், செலவும் அதிகமாக இருக்கும். எவ்வளவு வந்தாலும் அது செலவாயிடும். பழைய சேமிப்புகளையும் சேர்த்து எடுத்து செலவு பண்ணுவீர்கள். சேமிப்புகள் கரையும், ஆனால் சந்தோஷமாக இருப்பீர்கள். மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். பதினோராம் இடத்திலே சூரியன் புதன் இருப்பதால் எடுத்த காரியம் அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எதை செய்தாலும் அது வெற்றி, எதை செய்தாலும் அது நன்றாக நடந்து முடியும்.
எந்த ஒரு செயலையும் முழுமையாக செய்வீர்கள், அழகாக செய்து முடிப்பீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள். இரண்டு விஷயங்களிலே மீன ராசிக்காரர்கள் பத்திரமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒண்ணு ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பத்திரமா பாத்துங்க. இன்னொன்னு பணத்தை எங்கேயாவது போய் ஏமாந்துடாதீங்க, பணத்தை பத்திரப்படுத்துங்கள். இந்த ரெண்டு விஷயம் மீன ராசிக்கு இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு, இன்னொரு ஒரு மாசத்துக்கு இது நான் சொன்னது வந்து இன்னும் ஒரு மாசம் ஃபாலோ பண்ணும். பணத்தை பத்திரப்படுத்த வேண்டும், ஆரோக்கியத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.